கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் 18வது வாரம் செவ்வாய்க்கிழமை. இயேசுவில் என் அன்பு சகோதரமே, இறை ஊழியன் மோசேவை போல நாமும் இருக்க முற்படுவோமா? மோசே கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒப்பற்ற ஒரு கருவி. பலவீனமான அந்த மனிதனை கடவுள் தேர்ந்தெடுக்கின்றார், பலப்படுத்துகின்றார், தன் அருளால் நிறைக்கின்றார், தன் பணியினை தன்னுடைய கருவியாக பயன்படுத்துகின்றார். ரோமர் புத்தகம் 8:30 படிப்பதை போல, தாம் முன்குறித்து வைத்தோரை அழைக்கின்றார், தாம் அழைத்தோரை தமக்கு ஏற்புடையவராக மாற்றுகின்றார், தமக்கு ஏற்புடையவராக மாற்றியவரை தம் ஆட்சிமையிலே பங்கெடுக்கச் செய்கின்றார். மோசே வாழ்க்கையிலே இது நிகழ்ந்தது. காரணம், அடிமை நிலையில் இருந்த மோசேவை அடிமை தலைந்த மக்களை மீட்டெடுப்பதற்காக எகிப்துக்கு அனுப்புகின்றார். தன் வல்லமையால் நிறைத்து அற்புதங்களை செய்கின்ற, அதிசயங்கள் வழியாக மக்களை நடத்தி வருகின்ற, கால்நடையாமல் செங்கல்லை கடக்க வைக்கின்ற அற்புதமான ஒரு கிருபையின் பாத்திரமாக அவர் பயன்படுத்தப்படுகின்றார். இப்படி பயன்படுத்தப்பட்ட மோசே கடவுளுடைய கண்களிலே விலையேற பெற்றவராக இருக்கின்றார். அவரிடம் காணப்பட்ட குணாதிசயங்கள் தான் இன்றைய முதல் வாசகத்திலே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எல்லா படைப்புகளிலும் அவர் சாந்தமுள்ளவராக இருந்தார், பொறுமையுள்ளவராக இருந்தார். எப்பொழுது? அவரை பற்றி பழித்து பேசுகின்ற பொழுது, அவருடைய பலவீனத்தை குறித்து இகழ்ந்து பேசுகின்ற பொழுது அமைதியோடு இருந்த மனிதராக இருந்தார். இரண்டாவதாக, கடவுளுடைய பார்வையிலே நம்பிக்கைக்குரிய ஊழியனாக இருந்தார். தலைவன் சொன்னதை செய்வது, தலைவன் சிந்தனைக்கு ஏற்றாறு போல செய்வது, தலைவனை எதிர்பார்ப்பை முழுமையாக நிறைவேற்றிக் கொடுப்பதுதான் நம்பிக்கைக்குரிய ஊழியனுடைய வேலை. மோசே கடவுளுக்கு நம்பிக்கைக்குரியவராக இருந்தார். கடவுள் நினைத்த பிரகாரம், கடவுள் சொல்லிய பிரகாரமே தன் வாழ்வையும் தன் வழிமுறைகளையும் அமைத்துக் கொள்பவராக இருந்தார். மூன்றாவதாக, தன்னை துன்புறுத்துவோருக்காக, தனக்கு எதிராக பேசியவர்களுக்காக பரிந்து பேசுபவராக, மன்னிப்பை கேட்பவராக, அவர்கள் நோயிலிருந்து விடுதலை பெற மன்றாடுபவராக தன்னை வெளிப்படுத்தி காட்டுகின்றார். இப்படி சாந்தமும் நம்பிக்கைக்குரியவரும் மன்னித்து ஏற்றுக்கொள்பவருமாக இருந்த மோசேவின் சார்பாக கடவுள் செயல்படுகின்றார். எனக்காய் யாவையும் செய்து முடிக்கும் கடவுள் என்ற வார்த்தை கேட்டார் போல, என் சார்பாய் கடவுள் செயல்படுகின்ற வார்த்தை கேட்டார் போல மோசே சார்பாக கடவுள் செயல்படுகின்றார். அவருக்கு எதிராக பேசிய ஆரோனையும் மிரியாமையும் அழைத்து அவர்களை சிறு துன்பத்தின் வழியாக தண்டிக்கின்றார். அன்பு சொந்தங்களே, கடவுள் நம் சார்பாக செயல்பட விரும்புகின்றார். கடவுள் இன்றும் நம் சார்பாக செயல்பட ஆசைப்படுகின்றார். நமக்காக யாவையும் செய்து முடிக்க தயாராக இருக்கின்றார். நாம் அமைதியாக இருந்தால் போதும், நமக்காக போராடி நமக்கு வெற்றி பெற்றுத் தருகின்ற தேவனாக இருக்கின்றார். எப்போது நாம் மோசேவை போல கடவுள் கரங்களிலே தவழ்கின்ற பிள்ளைகளாக, கடவுளுக்கு நம்பிக்கைக்குரியவர்களாக, கடவுள் முன்னாலும் மனிதர் முன்னாலும் சாந்தமும் பொறுமை உள்ள மனிதர்களாக நாம் வாழ முற்படுகின்ற பொழுது, நம்மை துன்புறுத்துவோருக்காக நாம் மன்றாடி இறை இரக்கத்தை பரிந்து பேசுகின்ற பொழுது கடவுள் நம் சார்பாக செயல்படுவார், நமக்கு துணையாக இருப்பார் என்று சிந்திப்போம். நம் கடவுள் நமக்காய் யாவையும் செய்து முடிக்கின்றவர், நமக்கு துணையாக இருக்கின்றார். ஆகவே அந்த நம்பிக்கையிலே இறைவன் கரங்களை உங்களை ஒப்புக் கொடுங்கள். இறைவன் தாமே உங்களுடைய எல்லா தேவைகளையும் தனதாக மாற்றிக்கொள்வாராக. விடுதலை பயணம் 14:14 படிப்பதை போல நீங்கள் அமைதியாக இருங்கள். கடவுள் உங்கள் மத்தியில் செய்கின்ற அளப்பரிய காரியத்தை இன்று நீங்கள் காண்பீர்கின்ற வார்த்தை கேட்டார் போல கடவுள் நம் வாழ்விலும் அற்புதங்களை செய்வாராக. கடவுளுக்குரிய நம்பிக்கைக்குரிய மக்களாய் வாழ முற்படுவோம். இறைவனுடைய கண்களிலே விலையேற பெற்ற மதிப்புமிக்க மக்களாய் நாம் நிலைத்திருப்போம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளாகிய எம் குடும்பத்தார் ஒவ்வொருவரும் கரங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆசீர்வதித்தவரே, இந்த நாளுக்கான ஆசீர்வாதங்களை கொடுத்து உம்முடைய தெய்வீக அன்பில் நிலைத்திருக்கச் செய்யும். இவர்கள் சார்பாக நீர் இருப்பதினாலே இந்த நாள் இவர்களுக்கு அமைதியும் மகிழ்ச்சி நிறை நாளாய் இருப்பதாக. உம்முடைய திருநாமத்தின் பிரகாரம் நான் இவர்களை ஆசீர்வதிக்கின்றேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.